Welcome friends, Barathi Kannamma இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். வெண்பா வீட்டுல ரொம்ப டென்ஷனா இருக்கிறாங்க. சாந்தி வெண்பாட்ட கேக்குறாங்க, என்னாச்சுமா, எதுக்காகமா இவ்வளவு டென்ஷனா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. டெஸ்ட் கொடுத்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் டெஸ்ட் ரிசல்ட் வரலையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, ரோஹித்தும் அம்மாவும் வெளியில போயிருக்காங்க, அவங்க வரதுக்குள்ள டெஸ்ட் ரிசல்ட் வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வரதுக்கு இன்னும் நேரம் இருக்குமா, அதுக்குள்ள ரிசல்ட் வந்துடும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சாந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. கண்டிப்பா லேப்ல இருந்தா வந்திருப்பாங்க, போய் ரிசல்ட்டை வாங்கிட்டு வந்துரு சாந்தி அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. சாந்தி இப்போ அந்த டெஸ்ட் ரிசல்ட்டை கொண்டு வந்து வெண்பா கையில குடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே வெண்பா ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்னமா ஆச்சு சொல்லுங்கம்மா அப்படின்னு சாந்தி கேக்குறாங்க. பாசிட்டிவ்னு வந்திருக்கு சாந்தி அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. அடுத்ததா பாரதி வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. சௌந்தர்யா கண்ணம்மாட்ட சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு நாள் நைட் மட்டும் நீங்க தங்கிட்டு போ கண்ணம்மா அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வேணாத்த, வீட்டுல எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஹேமா கண்ணம்மாட்ட சொல்றாங்க, அங்க போனா நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானமா இருப்போம், இங்க எல்லாருமே இருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம இங்க இருந்துட்டு போலாமா அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையும் ஆசைப்படுறாள் கண்ணம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க இருந்துட்டு போ அப்படின்னு சௌந்தர்யா சொல்லிடுறாங்க. சௌந்தர்யா இப்போ மல்லிகாக்காவை கூப்பிடுறாங்க. எல்லாருக்கும் திருஷ்டி கழிக்க சொல்றாங்க. எதுக்குமா இந்த ஃபார்மாலிட்டி அப்படின்னு பாரதி கேக்குறாரு. சௌந்தர்யா சொல்றாங்க, நீ கொஞ்சம் அமைதியா இரு பாரதி, எல்லாருமே மறுஜென்மம் எடுத்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக திருஷ்டிலாம் எடுத்து முறைப்படிதான் வீட்டுக்குள்ள போகணும், எந்த திருஷ்டி எந்த கெட்டது இருந்தாலும் வாசலோட அது கழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. மல்லிகாக்கா வந்து இப்ப எல்லாருக்கும் திருஷ்டி கழிக்கிறாங்க. எல்லாருமே இப்ப வீட்டுக்குள்ள போறாங்க. விக்ரம் சொல்றாரு, இந்த 3 நாளையில என்னென்னமோ நடந்து போச்சு, எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறப்ப இதெல்லாம் உண்மையா நடந்துச்சா இல்ல ஒரு கெட்ட கனவான்னு தோணுது அப்படின்னு சொல்றாரு. ஹாஸ்பிட்டல் ரெனோவேஷன் பண்றதுக்கு இன்னும் ஒரு 15 நாளாவது ஆகும், அது வரைக்கும் பாரதி கண்ணம்மா ரெண்டு பேருமே ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாரு. ரிலாக்ஸ்டா எங்கேயாவது வெளியில கூட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. சௌந்தர்யா இப்ப ரொம்ப அழுறாங்க. எதுக்காக அவங்க அழுறாங்க அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. இந்த 3 நாளையில என்னோட பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம குடும்பத்தை சேர்ந்த யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் வேண்டாத தெய்வமே இல்லை அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நான் விஷத்தை குடிச்சு உயிரை விடலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. என்னோட நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. வேணு சொல்றாரு, அதான் எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டாங்களே, எல்லாரும் உன் கண்ணு முன்னாடி தானே இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் தீவிரவாதிகளோட பிடியில இருந்தாங்க அப்படின்ற அதிர்ச்சியில இருந்து நீ இன்னும் வெளியில வரவே இல்லை சௌந்தர்யா அப்படின்னு வேணு சொல்றாரு. லட்சுமி சொல்றாங்க, நீங்க அழாதீங்க பாட்டி, நீங்க அழுதா எனக்கும் அழுகையா வருது அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் அழல அப்படின்னு சௌந்தர்யா சொல்லிடுறாங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா, எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு போறேனே சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு வேணு கேக்குறாரு. வேணு சொல்றாரு, இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கலாமா அப்படின்னு சொல்றாரு.
சௌந்தர்யா சொல்றாங்க, இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு மருந்து என்னன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தாமா அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி கண்ணம்மாட்ட சொல்றாங்க, அத்தை சொல்றது சரிதான்க்கா, நீ இங்கதான்க்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அகிலன் சொல்றாரு, தீவிரவாதிகள் பிடியில இருந்தது நமக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும், நீங்க இங்க தங்கிட்டு போங்க அண்ணி, கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ் அது குறையும் அப்படின்னு சொல்றாரு. கண்ணம்மா சொல்றாங்க, இல்ல நான் போய் ஆகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விக்ரம் சொல்றாரு, ஹாஸ்பிட்டல்ல ரெனோவேட் பண்ணி ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்னும் எப்படி 15 டேஸ் ஆகுது ஆகும், அதை விட முக்கியமான வேலை உங்களுக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. ஹாஸ்பிட்டல் சம்பந்தமா உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு விக்ரம் சொல்றாரு. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க இங்க ஸ்டே பண்ணிட்டு தான் போங்களேன் அப்படின்னு விக்ரம் சொல்றாரு. எல்லாரும் சொல்றாங்களேம்மா, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஸ்டே பண்ணிட்டு போலாமா அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. ஹேமாவுமே பிளீஸ் சமையலம்மா, நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க தங்கிட்டு போங்க சமையலம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாரதி இங்க தங்கிட்டு போ அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன்றாரு. லட்சுமி பிளீஸ்மா எனக்காக ஓகே சொல்லுமா அப்படின்னு சொல்றாங்க. கண்ணம்மாவும் சரி தங்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா வெண்பா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. ரிசல்ட்டை பார்த்த உடனே வெண்பா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னோட வாழ்க்கையே போச்சு, நான் இப்படி அசால்ட்டா இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. சாந்தி சொல்றாங்க, அடுத்தது என்ன பண்ணலான்னு மட்டும் யோசிங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாம நானே தவிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வெண்பா சொல்றாங்க. அப்ப ரோஹித் அங்க வராரு. வெண்பாவுக்கு ஸ்வீட் கொடுக்குறாரு. இப்ப எதுக்காக ஸ்வீட் கொடுக்குற அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா ஸ்வீட் எடுத்து கொண்டாடணும்னு உன்னோட அம்மா உனக்கு சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு ரோஹித் கேக்குறாரு. சாந்தி மனசுல நினைக்கிறாங்க, நல்ல விஷயம் நடந்திருக்கா, அப்ப அம்மா பிரெக்னண்டா இருக்கிறது ரோஹித்துக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு நினைக்கிறாங்க. வெண்பா நல்ல விஷயமா என்ன உளர்ற அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ரோஹித் சொல்றாரு. இந்த நிமிஷம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. இந்த விஷயம் எனக்கு மட்டுமா தெரியும், ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு ரோஹித் சொல்றாரு. டிவி நியூஸ்லயே சொல்லிட்டாங்க அப்படின்னு ரோஹித் சொல்றாரு. என்னது டிவி நியூஸ்ல அதுக்குள்ள போட்டாங்களா அப்படின்னு சாந்தி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. நீ என்ன நியூஸ்னு சொல்லு ரோஹித் அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. விக்ரம் பாபு ஹாஸ்பிட்டல்ல டெரரிஸ்ட் ஹைஜாக் பண்ணிருந்தாங்கல்ல, அதை பத்திரமா போலீஸ்காரங்க மீட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு ரோஹித். பாரதி அண்ணனும் கண்ணம்மா அண்ணியும் டெரரிஸ்ட் இருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. டெரரிஸ்டுக பிடிபடுறதுக்கு காரணமே கண்ணம்மா அண்ணி தான் அப்படின்னு சொல்றாரு ரோஹித். அதுதான் கீழே அத்தைக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு உனக்கு கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு ரோஹித் சொல்றாரு. இந்த நல்ல விஷயத்த வெளியில இருக்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ரோஹித் மறுபடியும் வந்து கேக்குறாரு, நல்ல விஷயம் நான் சொன்ன உடனே நீங்க வேற ஏதோ நல்ல விஷயத்த யோசிச்சீங்களே, எனக்கு தெரியாம ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேக்குறாரு. சாந்தி இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. சாந்தி சொல்ல வராங்க, அதுக்குள்ள வெண்பா சொல்ல விடாம தடுத்துடுறாங்க. ரோஹித் சொல்றாரு, சாந்தி திரு திருன்னு முழிக்கிறத பாக்குறப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது, அது என்ன ரகசியம்னு கூடிய சீக்கிரமா நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
வெண்பா சாந்திட்ட சொல்றாங்க, நான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் உனக்கும் எனக்கும் தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா ஹேமா இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூக்கத்திலேயே அங்கிள் என்ன சுற்றாதீங்க அப்படின்னு பயந்து போய் உளறிட்டு இருக்கிறாங்க. லட்சுமி கண்ணம்மாவும் இப்ப அங்க வராங்க. லட்சுமி ஹேமாட்ட சொல்றாங்க, பயப்படாத ஹேமா, இப்ப நம்ம வீட்டுல தான் இருக்கிறோம், டெரரிஸ்ட் எல்லாரையும் போலீஸ் சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண்ணை திறந்து நல்லா பாரு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா பாட்டி மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. ஹேமா குடிக்கிறதுக்காக தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க லட்சுமி. ஹேமா கண்ணம்மாட்ட சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சமையலம்மா, யாரோ என்னை புடிச்சிட்டு போற மாதிரி என்னை சுட்ட மாதிரி எல்லாம் கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. என் பக்கத்துலயே இருங்க சமையலம்மா அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. கண்ணம்மா சொல்றாங்க, நீ பயப்படாத ஹேமா, டெரரிஸ்ட் எல்லாரையும் போலீஸ் சுட்டு கொன்னுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ரொம்ப சேஃபா வீட்டுலதாம்மா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தர்யா ஹேமாட்ட சொல்றாங்க, நீ எதை நினைச்சும் பயப்படாத, நாங்க எல்லாரும் உன் பக்கத்துலதாம்மா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீ பயப்படக்கூடாது ஹேமா, பெரியவங்க நாங்க உங்க கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விபூதி பூசி விடுறாங்க ஹேமாவுக்கும் லட்சுமிக்கும். லட்சுமி சொல்றாங்க, இங்க பாருங்க பாட்டி, நான் தைரியமா தான் இருக்கிறேன், ஹேமா தான் கொஞ்சம் பயந்துருக்கிறா, நான் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹேமாட்ட லட்சுமி சொல்றாங்க, உனக்கு பயமா இருந்தா என்னோட கையை பிடிச்சுக்கோ, உனக்கு பயமெல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. லட்சுமி சொல்றாங்க, நானும் ஹேமாவும் விளையாடுறதுக்கு போறோம், கொஞ்ச நேரம் விளையாண்டா அவளோட பயம்லாம் போய் அவ நார்மல் ஆயிடுவா பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஹேமாவும் லட்சுமியும் இப்போ விளையாடுறதுக்காக போயிடுறாங்க. சௌந்தர்யா கண்ணம்மாட்ட சொல்றாங்க, லட்சுமி எவ்வளவு பொறுப்பா இருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்டா இருக்கும் போதே ஹேமா மேல லட்சுமி இவ்வளவு பாசமா நடந்துக்கிறா, அதுவே அவ கூட பிறந்த தங்கச்சின்னு தெரிஞ்சா எவ்வளவு அன்பா நடந்துப்பா அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. அவளுக்கு தெரிஞ்சிருச்சு அத்தை அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சௌந்தர்யா ரொம்ப ஷாக் ஆகி பாக்குறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.